திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் சந்தை திங்கட்கிழமை காலையில் நாலு மணிக்கு தொடங்கி பத்து மணிக்கு வரைக்கும் சந்தை இருக்குது. நல்ல நல்ல பால் மாடு வந்து அஞ்சு லிட்டர்ல இருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரைக்கும் பால் மாடு நல்ல மாடு சூப்பர் மாடு வருது. ஆயிரத்துல இருந்து கண்ணுக்குட்டியில இருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் மாடு நல்ல மாடு வருது.
தென் மாவட்டத்தில் இதான் ஒரு பெஸ்ட் சந்தைனா.
பெஸ்ட் சந்தை மேலப்பாளையம் சந்தை பெஸ்ட் சந்தை.
எவ்வளவு மாடுகள் வரும் அண்ணாச்சி இங்க?
இதுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் மாடு கிட்ட வருது.
வீரவநல்லூர் பக்கம் பாடாபுரம்.
பாடாபுரம் ரெண்டு வாங்கியிருக்கோம்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க? எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்க ஒரு நாலு கண்ணுட்டி பிடிக்கலான்ட்டு வந்தோம்.
ஆ
கண்ணுட்டி பிடிக்கலான்னு பார்த்தா இப்போ மாடு கிடச்சிருக்கு. ரொம்ப ரேட்டு சொல்லுவாங்க. ரேட்டு சொல்லி இப்போ இந்த ரேட்டு பிடிச்சிருக்கு.
ஆ யூடியூப்ல பாக்குற ரேட்டு இது வித்தியாசம் இருக்குதா?
நான் யூடியூப்ல இன்னும் பார்த்து பழக்கம் இல்லை. அதில் வந்து நம்ம அதில் பார்த்தோம்னா என்ன ரேட்டு விவரங்க தெரியும். அந்த விவரம் இன்னும் பார்க்கல. நான் வந்து
என்ன காரணம் மாடு வளர்ப்புல இறக்கிட்டீங்களே?
ஒரு ஆசை. ஃபர்ஸ்ட் மாடு வளர்த்தோம்.
ம்
ஃபர்ஸ்ட் மாடு வளர்த்தால அப்போ பார்க்கறதுக்கு நம்மளுக்கு விவரம் தெரியாம எல்லாம் இதாயிடுச்சு. இப்போ ஒரு ஆசை மறுபடியும் அதுல வளர்ப்போம் அப்படின்னுட்டு.
மாடு வளர்த்து சம்பாதிக்கலான்னு.
ஆமா, இப்ப நான் பிடிச்சிருக்கோம். கடவுளை புண்ணியத்துல நல்லா இருக்கணும். வேலை தெய்வத்தை நம்பி வந்தோம். கடவுளா வரு கிடைச்சா பாப்போம், இல்லைன்னா திரும்ப வந்துடணும்ட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தோம் நாங்க.
சரி, நல்லபடியா அமைஞ்சிட்டு.
ஆமா, ஆ நல்லா வாங்கி கொடுத்துருக்காங்க.
சரி, நல்லபடியா வாங்கி கொடுத்துருக்காங்களா? சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க. ஈனிட்டா இது கண்ணுட்டி எதுவும் போட்டுட்டா ஈனலையா?
இது கண்ணுட்டி போட்டிருக்கு. கண்ணுட்டி அதுல இல்ல இப்போ.
அது எவ்வளவு அண்ணாச்சி விலை? முடிஞ்ச விலை பதினெட்டு.
பதினெட்டாயிரம்.
ஓகே, இது பதினாறு.
பதினாறு.
சந்தையில வந்தையில சூப்பர் ஹெச்எஃப் ஜம்முன்னு. ஆனா எந்த ஊர் வியாபாரி நீங்க?
களியக்காவிளை.
களியக்காவிளை மார்த்தாண்டம். ஓகே, உங்க ஏரியாவுக்கு இப்படிப்பட்ட மாடு தான் செட் ஆகுதுன்னா ஹெச்எஃப்.
ஆமா. ஆ,
சரி, பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் இருபது லிட்டர் இருக்கும்.
ஆ, கெட்டு கெட்டு பால்ல கணக்குமா? பால் அடிச்சுட்டுலாம் இருக்கு.
அதனால சென்னிக்கிட்டு இருக்கு.
ஆ, பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ஒரு பத்து பதினஞ்சு லிட்டர்.
ஆ, பரவாயில்லையே. மேலப்பாளையம் சந்தைக்கு பதினஞ்சு லிட்டர் மாடு பால் வருது. விலை விலை நாற்பதாயிரம்.
விலை நாற்பது ரூபா.
பதினஞ்சு லிட்டர் பால் மாடு நாற்பதாயிரம். எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி? ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும்?
நாலு.
நாலு ஈத்து இருக்கும். இன்னைக்கு சந்தைக்கு வந்து இல்ல டாப்பு காளையா இன்னைக்கு?
ஆமா, இதுதான் டாப் காளை.
இதான்.
இது வந்தவொடனே கேட்டோம், அவங்க எழுபது ரூபான்னு சொன்னாங்க.
ஆ,
நம்ம அப்பவே ஐம்பது ரூபா கேட்டோம், அவங்க தரல. இப்போ ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு முடிச்சிருக்கு. சரி, இது காங்கேயம்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது? காங்கேயம்.
ஆமா, இது வந்து நம்ம வீட்டுல போட்டு ஒரு தோரணைக்கு வளர்க்க ஒரு வளர்ப்புக்கு ஒரு ஆசைக்கு வாய்ப்பு இருந்தா நல்ல சூரியமா கா ஜல்லிக்கட்டுலாம் கூட வாய்ப்பு இருக்கு.
இது என்ன பிளான்? இது வளர்த்து வைப்பீங்க?
ஆமா, வளர்த்து விற்கிறது, வளர்த்து ஒரு ஆசைக்கு. இந்த பிரீடு யாரும் தேவை அப்படின்னா சின்ன பிடிக்க அந்த மாதிரி காளைகள் கேட்டா கொடுக்கறதுக்காண்டி.
பிரீடுக்கு ஆகுமா?
ஆமா, ஆமாம், கல் நல்ல வீரியமான காளை தான்.
என்ன கலர் அண்ணாச்சி? கலரு
இது தேன் சேவலை, தேன் சேவலை
தேன் செவலையா? ஒரு பண்ணைக்கு கொண்டு போனா
சூப்பரா இருக்கும். இப்போ நம்ம பண்ணைக்கு தான் கொண்டு போறோம், நம்மளுடைய பண்ணைக்கு தான் கொண்டு போறோம். பின்னாலதான் பண்ணை வச்சிருக்கோம்.
அப்படியா?
நம்ம தோட்டம் ஊர்ல கிடக்கு. ஒண்ணு பண்ணையில போட்டு கையில எடுத்துட்டு அதுக்கும் தோட்டத்துக்கு கொண்டு போவோம்.
தென்காசி மாவட்டம் மானூர். நீங்க வியாபாரிங்களா இல்லைன்னா விவசாயியா?
ம் சொல்லுங்க. இல்லை, விவசாயம் தான் சொல்லுங்க.
மேலப்பாளையம் சந்தை எப்படி இருக்கு?
ம் முன்னாடியோட இப்போ வந்து ரேட்டு நல்ல, அதாவது நல்ல வத்தக்கரை தான் அதிகமாக வந்துட்டுச்சு முன்னாடி.
ஆ
இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா பால் மாடும் நிறைய வருது. நான்
பால் மாடு சந்தையா மாறிட்டு பால் மாடுக்கு வர்றவங்க வந்து வாங்கலாம்.
மாறிட்டு வாங்கலாம். ஏன்னா நாங்கள் வந்து கொஞ்சம் இலை மாடு பார்க்க தான் வந்தோம்.
ஆ
இன்னைக்கு ஒன்றும் அமையலை எங்களுக்கு. அதனால இதை இதை வாங்கணும்னு வாங்கினோம்.
ஓகே, உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கா அன்னைக்கு.
ஆமாம், எங்களுக்கு நாங்கள் ஒரு ரெண்டாவது ஈத்துல பார்த்தோம், எல்லாம் கொஞ்சம் மூணாவது ஈத்து மாதிரி தான் இருக்கு கிடையாது அமைச்சிருக்கு.
ஆ சரி, இந்த ஒரு மாடும் ஒரு கண்ணுக்குட்டியும்.
ஆமாண்ணா ஆமாம்.
ஓகே. கண்ணுக்குட்டி கலர் வித்தியாசமா இருக்கு. இது வெள்ளையா இருக்குது, கருப்பா இருக்கு.
அதான் அவங்க ஹெச்எஃப் ஊசி போட்டதுனால அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான்.
இப்ப எல்லாமே ஊசி போட்டு எல்லாமே ஹெச்எப் இதாக மாறிடுதுன்னா.
ம் ஆமாம், அந்த மாதிரி தான் இருக்கிறோம்.
இந்த மாடு என்ன ரக மாடு இது?
நாங்கள் பார்க்குறது அவர்கிட்ட நாட்டு மாடு மிக்ஸ் ஆகிருக்கும், ஜெர்சியும் மிக்ஸ் ஆகிற மாதிரி தெரியுது எங்களுக்கு.
ஆ சரி, எவ்வளோ இருக்கும் பால்?
அந்த மாதிரி தான் இருக்குண்ணே. அவங்க மூன்றரைக்கு தப்பு இருக்காதுன்னு இருக்காங்க.
எவ்வளோ உங்க கணிப்புனா?
நாங்கள் அதே ரேஞ்ச். அதான் நாங்கள் நாலு முதல்ல எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அவங்க ஓப்பனாக இருந்தால் மூணுக்கு தப்பு இருக்காது, அவ்வளோதான்.
ஆ மூணு மூணு ஆறு லிட்டர்.
ஆ மூணு மூணு தான். அவங்க முப்பது கிட்ட சொன்னாங்க, நாங்கள் இருபத்தாறு கிட்ட வாங்கி.
ஆ இருபத்தி ஆறு. பரவாயில்ல, நாலாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆளு
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி சார்?
காலை கணக்கு. ம் ஆமாம்,
காளைங்கன், கிடாரி இல்லை. சரி, இந்த மாடை சொல்லுங்க, இது என்ன ரகம்?
இது ஜெர்சியில் கிராஸ் தானே.
ஆ ஓகே. ஜெர்சி கிராஸ் எப்படி இருக்கு சார் நம்ம ஏரியாக்கு?
அது வெயிலுக்கு நல்லா தாங்குதுண்ணே, அதான் நாங்கள் வாங்குறோம் மெயினாக. ஏன்னா நம்ம இதுக்கு ஏற்கனவே ஹீட்டான ஏரியா இல்லை, அதனால ஜெர்சி கிராஸ் தான் நல்லா இருக்குங்க, அதனால தான் இருக்கும்.
ஆ மேய்ச்சல்ல தான் வளர்க்க போறீங்களா?
ஆமாம், மேய்ச்சல் இருக்குது, நம்மகிட்ட தீவனமும் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, எத்தனை மாடு சார் பண்ணையில் வச்சிருக்கீங்க இப்போ?
பத்து மாடு இருக்கு.
பத்து மாடு. இப்போ அஞ்சு லிட்டர் ஆறு லிட்டர் இப்படி வாங்குறதோட ஈரோடு பாகத்துல பதினஞ்சு லிட்டர் இருபது லிட்டர் அந்த மாடுகளை வாங்கினா
ஆமாம். ம் அது ஊடையில் நாங்கள் வாங்கி ட்ரை பண்ணோன்னே கொஞ்சம் எங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சக்ஸஸாக அமையவே இல்லை.
ஆ
கொஞ்சம் இல்லை, நாங்கள் ரெண்டு வருஷம் வச்சு பார்த்தோம்.
எவ்வளோ நாள் வச்சிருந்தீங்க? ஆ
அடுத்த சேனை பிடிக்கிறதுல ரொம்ப கஷ்டப்படுது. ஒரு வேளை நாங்கள் தீவனத்தில் மிஸ்டேக் பண்ணுறோமா இல்லை வேறு இதில் மிஸ்டேக் பண்ணுறோம் எங்களுக்கு தெரியல. அதனால தான் இந்த மாதிரியே பார்க்க வேண்டியதாக இருக்குது, வேற ஒரு காரணம் இல்லை.
ஓ, ஹெச்எஃப் மாடுகள் சென பிடிக்க மாட்டேங்குது.
எங்களுக்கு பிடிக்கல, என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல.
இருக்கலாம், உங்களே உங்க உங்க ப்ராப்ளம் மற்றவங்களுக்கு இருக்கலாம்ல.
ம் இருக்கலாம்.
இதுல எவ்வளோ இருக்கும் சார் பால்?
ஏன்னா அதுவும் மூணு மூணு இருக்குண்ணே.
மூணு மூணு ஆறு லிட்டர்.
ஆமாம், ஏன்னா கண்ணுக்குட்டி போட்டு ரெண்டு மாதம் ஆகி தாண்டிடுச்சு. நாங்கள் திரும்ப பத்து லிட்டர் ஏன் பண்ணுறோம், கொஞ்சம் மாடு உடசலாக இருக்கிறனால கண்டிப்பாக இதாகும்.
இது யாரும் கேட்டா கொடுக்கலாமா இல்லை உங்க பண்ணைக்கு தானா
இல்லை, கொஞ்ச நாள் கொண்டு இது பண்ணி வச்சிருப்போம். நான் ரெண்டு வருஷம் வச்சிருப்போம், அதுக்கப்புறம் தான் பண்ணோம்.
கொடுத்துருவீங்க?
ஆமாம்,
இல்லை உண்மையிலே மாடு வளர்ப்பு லாபம் தானா சார்?
ஏன்னா கொஞ்சம் ஆவரேஜாகவும் இருக்குது, கொஞ்ச நாள் முன்ன பின்ன வரதான் செய்யும். ஆனால் அந்த தொழிலை விடக்கூடாதுன்னு விட்டுட்டு இருக்கோம், பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
இதுக்கு முன்னாடி மாடு வளர்த்தாங்களா உங்க முன்னோர்கள் யாரும்?
ஆமாம், எல்லாரும் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இந்த தொழிலை இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இல்லை, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கனால அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
அது மேல ஒரு பிரியம். என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் எம்பிஏ படிச்சிருக்கேன்.
பத்தமடை வியாபாரி.
ஆமா
ஆ பத்தமடையில பாய் தான் ஸ்பெஷல், மாடு ஸ்பெஷல் தானே.
ஆமா, மாடு பசல்.
சந்தைக்கு வந்த சரியான சந்தன பிள்ளை, நயம் மாடு.
ஆமா ஆமா
இது எங்க ஈரோடு அந்த பக்கத்துல உள்ள மாடா இது?
ஆமா.
ஆ எவ்வளவு சொல்றீங்க?
இது முப்பத்தஞ்சாயிரம் வாங்கிருக்கு.
சூப்பர். பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
பால் ஒரு ஏழு லிட்டர் வரும்.
நாலு மூணு.
ஆமா.
நம்ம அடுத்த ஈத்துக்கலாம்.
அடுத்த இதுக்கெல்லாம் மாடு பத்து லிட்டர் தாண்டி வரும்.
கொம்பு என்ன கொம்பு அண்ணாச்சி? கொம்பு தலையீத்து முதல் ஈத்து தான்.
கொம்பு கூடு கொம்பு ஆமா, முதல் ஈத்து.
வாங்குறவங்களுக்கு லாபம் தான். தம்பி இது என்ன ரக மாடு?
அண்ணா கிரு ரகண்ணே.
கிர்ரு கிர்ரு கிராஸ்.
ஆமாம்,
ஓகே. பால் எவ்வளவு இருக்குமா?
ஏழாயிரம் பதிமூணு இருக்குண்ணா.
பதிமூணு. பத்தை தாண்டிடும், அசால்ட்டா தாண்டும்.
அசால்ட்டாக இருக்கும்.
எத்தனாவது ஈத்து இருக்கும்?
மூணாயிரத்துண்ணே.
என்ன சென்னையில இருக்கா வெத்துமாடா?
சரி, நான் ஒரு வாரத்தை ஈனும்.
அப்படியா? நிற சென்னை. எவ்வளவு சொல்றீங்க விலை?
ஐம்பது ரூபா சொன்னோம்ண்ணா.
எவ்வளோனா கொடுக்கலாம்?
நாற்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
எப்படி மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இதெல்லாம்?
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது,
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
பண்ணை வளர்ப்புக்கும் சரி மேய்ச்சலும் நல்லதா இருக்கும்.
ரெண்டுக்கும் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இது என்ன காம்புமா இவ்வளவு பெருசா இருக்கா?
இது கிரு மாட்டினாலே காம்பு இப்படி தான் வரும்ண்ணா.
காம்பெல்லாம் நல்லா இருக்கா? கம்ப்ளைண்ட் எல்லாம் இல்லையா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
சூப்பரா இருக்கு. மேலப்பாளையம் சந்தைக்கு இப்படிப்பட்ட நல்ல மாடுகள் வரதான் செய்யுதுன்னா.
ஆமாண்ணே.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு மாடு தான் ஒருத்தர் தெரிஞ்சவருக்கு வாங்கி கொடுக்குறது.
இந்த மாட்டோட சிறப்பு சொல்லுங்க.
மாடு சித்து மாடுண்ணே, இருவரை வெயில் தாங்கும், கண்ணுட்டி பொட்டை கண்ணுட்டி, பால் ஒரு நாலு நாள் இருக்குண்ணே.
சின்ன சைஸ் மாடு.
ஆ சின்ன சைஸ் மாடு கொஞ்சம் ஒரு குத்தி இறை ஓட்டலாம், ஆட்டு குட்டி மாதிரி வளர்த்துக்கலாம் வீட்டில். ஆமாம், பெரிய மாடுனா இறை ஓட்ட முடியாது, தண்ணி வைக்க முடியாது. இது சின்ன மாடாக்கல கொஞ்சம் மாடு இறவடி இறைய ரொம்ப செலவடி ஆகாது.
சின்ன மாடுனா பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால்னா
பால் நாலு நாலு லிட்டர் இருக்குண்ணே, நாலு நாலு லிட்டர் இருக்கும். நல்லா கவனிச்சு நாலு நாலு லிட்டர் அசால்ட்டாக இருக்கும்.
எட்டு லிட்டர் வருமா?
எட்டு லிட்டர் இருக்கும். அது எட்டு லிட்டர்லாம் மூன்றரை மூன்றரை ஏழு கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்றம் இருக்கும்.
ஆறாவது சொல்லுங்க. ஆறு நாள் லாபம் தான்
ஆ இருக்கும், குறை இருக்காது.
இருக்கும்.
ஆறுக்கு சுத்தமாக இருக்கும், குறை எல்லாம் இருக்காது.
எப்படி பால் நிறைய இருக்குன்னு சொல்றீங்க? இதுல தோலுக்கு எல்லாம் சொல்லுங்க.
அது காம்படி நல்ல காம்புல பூங்காம்புல காம்படியில் இருக்கு.
ஆ
கிடாரி சித்து மாட்டம் தான். ரோம கடியில் ஒட்டு ரோமம் இல்லை, ரோமம் ரோமம் தொலி நைஸு, இதான் பார்த்து மாடு வாங்கணும்.
ஆ
தொலி நைஸு இருக்கு.
ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கிற முடி.
முடி வந்து கட்ட ரோமமாக இருக்கும், முடி வந்து கட்டையாக இருக்கணும், மு முளைச்சிக்கே தெரியக்கூடாது, பெரு ரோமம் இருக்கக்கூடாது. ஆமாம், தொலி நைஸு வவ்வா தொல் மாடு அதை தான் பார்த்து வாங்கணும்.
ஓ இதுல அப்படி
தொலி நைஸும் ரோம கடியும் பார்த்து வாங்கணும். மாடு மூணாயிரத்து மூணாயிரத்தா இருக்கும், ரெண்டாயிரத்து கிடாரி பொட்டக்கண்ணு ஊட்டி.
ஆ கண்ணுட்டி வேற இருக்கு.
ஆமாம், கண்ணுட்டி பொட்டக்கண்ணு ஊட்டி. ஏன் அவங்க முப்பத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தொம்போது முடிஞ்சிருக்கு.
இருபத்தி ஒன்பது.
ஆமாம்,
இப்படி சின்ன சைஸ் மாடை இருபத்தி ஒன்பது ரேஞ்சு வந்துருது.
வந்துருதுன்னா மாடு கறவை இருக்குல்ல, பால் அதுக்கு தகுந்த கறவை இருக்குது. நாலு நாலு லிட்டர் கறந்துச்சுன்னா லாபம் தான்.
மாடு லாபம் தானா?
அவனை மித்திரக்கெல்லாம் முப்பத்தி மூணு ரூபாய்க்கு குறைஞ்சி வா தர மாட்டாங்க.
லாபம் தான். இது எப்படி இங்க சந்தையில வித்துறீங்களா இல்ல ஊருக்கு கொண்டு போய் விற்பீங்களா?
இல்லை ஊருக்கு ஆள் கேட்டிருக்காங்க. நம்ம சந்தையில் பிடிச்சி வைக்கிறது தான், அப்புறம் இங்கே எதுக்கு வரணும்? இங்கே நமக்கு மாட்டை பற்றி தெரியும்னாக்க நல்ல மாடு பார்த்து செலெக்ஷன் பண்ணி ஆயிரம் மாட்டில் ஒரு மாடு செலெக்ஷன் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வருது.
உங்களை நம்பி காசை கொடுத்து விட்டுருவாங்க.
ஆ கொடுத்து விட்டுருவாங்க. அதான்
சூப்பரா. உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன். யார?
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு தொண்ணூறு தொண்ணூத்தாறு அறுபத்தி மூணு, கொடியங்குளம், தூத்துக்குடி மாவட்டம் கொடியங்குளம். ஆமாம் ஆமாம் ஆமாம், கரண் படம் எடுத்தாங்க நம்ம ஊரில்.
கொடியங்குளம், அந்த சினிமா படத்துல வருது அந்த கொடியங்குளம் தானே?
எங்களுக்கு பாப்பாக்குடி.
வியாபாரியா விவசாயியா?
நாங்கள் விவசாயி தான்.
விவசாயி.
ஆமாம் ஆமாம், சொந்த விவசாயி தான்.
உங்க சொந்த யூஸுக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
வா,
என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது சிந்து கிராஸு.
சிந்து கிராஸ். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம்,
ஏன் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி அப்படி வாங்கியிருக்கீங்க?
இல்லை எங்கிட்ட இருக்கு. இன்னைக்கு வந்தோம் வாங்கினோம்.
எதிர்பார்த்த மாதிரி மாடு அமைஞ்சிருக்கா அன்னைக்கு?
ஆமாம், எதிர்பார்த்த மாடா.
சரி, பால் எவ்வளவு இருக்கும்? பால் இது என்ன காம்பு அண்ணாச்சி?
பால் மூன்றரை லிட்டர் இருக்கும்.
காம்பு கருங்காம்பா?
காம்பு இது வந்து கொஞ்சம் நீளமாக முட்டை காம்பும்பாங்க. ஆமாம்,
கறவைக்கு எப்படி இருக்கும்?
தரைக்கு நல்லா நைஸாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
எத்தனை லிட்டர் பால் சொன்னீங்க?
மூன்றரை இருக்கும் தேரத்துக்கு.
மூன்றரை மூன்றரை ஏழு.
மூன்றரை மூன்றரை ஏழு லிட்டர் இருக்கும்.
அவங்க சொன்னாங்களா உங்க கணிப்பா?
இல்லை எங்க கணிப்பு அவங்க சொன்னது பதினோரு லிட்டர் சொன்னாங்க. அதெல்லாம் கறக்காது.
ஆ, ஏழு தான் எதிர்பார்க்கீங்க.
பதினோரு லிட்டர் கறக்கும். ஆமாம்.
சரி, சொன்ன விலை எவ்வளவு, வாங்கின விலை?
அவங்க முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
ஆ, முப்பதாயிரம்.
நாங்கள் முப்பது வாங்கினோம். ஆமாம்.
முப்பதாயிரம் மதிப்பு சரிதானே அண்ணாச்சி?
கொஞ்சம் கூட தான் விலை, ரெண்டு மூணு ரூபா கூட, ரெண்டு ரூபா கூட தான். எங்களுக்கு மாடு பிடிச்சிருக்கு வாங்கிட்டோம். எங்கிட்ட எங்கள் அண்ணன் வீட்டில் ஒரு அஞ்சு ஆறு மாடு நிற்கும்.
மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா?
இல்லை இல்லை
அப்படி அப்படி இருந்தாலும் மாடு வாங்குறீங்களா? அதான்
வாங்கினா எங்களுக்கு வேற பிழைப்பு இல்லைல்ல, அதான பிழைப்பு எங்களுக்கு. பிழைப்பு அதான்.
விவசாயம் பிளஸ் மாடு வளர்ப்பு, வேற தொழில் தெரியாது.
ஆமா, வேற தொழில் தெரியும், வேற தொழில் எங்களுக்கு வேண்டாம், எதை பார்ப்போம் பார்க்கோம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க
அங்க முப்பத்தி மூணு ரூபாய் தான் வியாபாரிக்கு தான்.
அண்ணாச்சி? நான் இல்ல ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேல ஊர்காட்டுல விற்கலாம்ல,
அது விற்கும், அது போக.
அது போக நாற்பது ரூபாய்க்கு கீழே வர பட்சத்தில் நஷ்டம்னு சொல்றாங்களா?
ஆமா ஆ ஆமா, அது அதை தானே நான் சொன்னேன்.
இங்க தீவனம் என்னெல்லாம் தீவனம் கொடுக்கணும்?
தீவனம் எங்களுக்கு புண்ணாக்கு தவிடு தான், குச்சி புண்ணாக்கும் தவிடு தான்.
அது இப்படி நல்லா இருக்குமா?
ஆ
குச்சி புண்ணாக்கு தவிடும் போடாட்டா என்ன?
போடட்டா பால் இருக்காது, அவ்வளோதான். மாடு இப்போ மேனி இருக்காது, வேற என்ன ஆகும்?
ஓ, அது போட்டாதான் மாடு மாடு மாடா இருக்கும்.
ஆ போட்டா மாடு இல்லைன்னா செம்மாடு ஆயிரும். ஆமா, இல்லைன்னா மாடு செம்மாடு தான்.
அப்படி இதுக்கு வந்துட்டு என்ன அண்ணாச்சி?
ஆமா,
இல்ல பழைய காலத்துல ஒண்ணும் கொடுக்க மாட்டாங்கல்ல.
அன்னைக்கு கொடுக்கலன்னா மாடு ஒரு லிட்டர் பால் தானே கறக்கும்.
மாடு எவ்வளோண்ணா? முப்பத்தி அஞ்சா? முப்பத்தி அஞ்சு ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு இருக்குண்ணா பாலுக்கு? பத்து லிட்டர். அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர். எந்த ஊருக்கு அண்ணாச்சி? வண்ணார்பேட்டை. இதுவும் சிட்டிக்கு தான் போதா? என்னண்ணாச்சி
வண்ணார்பேட்டை சிட்டி தான், வீட்டுக்கு வீடு மாடு இருக்குது.
திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரெண்டு.
இல்லை, ஆற்று ஓரம் அந்த பைபாஸ் வயக்காட்டு ஓரம் தான் வீடு.
ஓ, அங்கே வளர்ப்பாங்கண்ணா.
இந்த ஆற்றுப்பாலம் அந்த வயக்காடு இருக்குல்ல, அந்த வயக்காட்டு ஓரம் தான்.
ம். ஓ, அந்த ஓரத்துல இருந்து பால் எடுத்து உள்ள சிட்டிக்குள்ள கொண்டு வருவாங்க.
ஆமாம்,
எவ்வளோ அண்ணாச்சி ஒரு லிட்டர் பால்லாம் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அண்ணாச்சி?
ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு.
ஐம்பது ரூபாய் போயிட்டு இருக்கு. பரவாயில்ல. சரி, இது ஒரு நல்ல டெக்னிக் தானே.
ஆமாம், இது நம்ம சுய தொழிலாச்சுல, யார்ட்டையும் கை கட்டி நிற்க வேண்டாம்.
சிட்டியை ஓரத்துல சிட்டியில ஓரத்துல எல்லாரும் பைக் வாடு ஓரத்துல இருக்கவங்க மாட்டு பால் எடுத்து கொண்டு சிட்டி உள்ள விற்கலாம், விரும்பி வாங்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், விரும்பி வாங்க.
எங்களுக்கு சங்கரன்கோவில் டிஸ்ட்ரி தாலுகாண்ணா, பனையூர் வியாபாரிண்ணா.
ஆ, வியாபாரியா சம்சாரியா நீங்க?
சம்சாரி தானே, வியாபாரி கிடையாது.
வியாபாரி இல்ல.
இல்லை, இந்த வாரம் தான் வந்திருக்கோம். அப்பைக்கப்போ மாடு எது வீட்டில் இருந்துச்சுன்னா விற்க வேண்டியது இருந்துச்சுன்னா வருவோம் சந்தைக்கு.
சரி, என்ன காரணத்துக்காக மாடை விற்க கொண்டு வந்துட்டீங்க?
விற்க வீட்டு கஷ்டத்துக்காண்டி கொண்டு வந்திருக்கோம்.
அப்படியா? எத்தனை மாடு வளர்க்கீங்க தம்பி?
வீட்டில் பத்து மாடு இருக்கு.
ஓகே, இது வாங்கும் போது எவ்வளவுன்னு வாங்குனீங்க இந்த மாடெல்லாம்?
வாங்கும் போது முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா.
முப்பத்தி அஞ்சு.
ஆ, இப்போ வந்து முப்பத்தி ஏழாயிரம் ரூபா சொல்கிறோம்.
இப்ப எவ்வளவு சொல்றீங்க? சொல்ற விலை
கே கேட்கறதெல்லாம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க.
எப்படி கேக்குறாங்க இன்னைக்கு சந்தையில? என்ன காரணம் ரொம்ப விலை குறைஞ்ச மாதிரி இருக்கா?
வேற ரொம்ப குறைவா இருக்குது, விற்க முடியலை.
விற்க முடியலையோ? வாங்கியது எத்தனை வருஷம் ஆகுது?
வாங்கி மூணு வருஷம் ஆச்சு.
இதுல ஏதாவது லாபம் பாத்தீங்களா?
லாபம் பால் எடுத்தோம்.
எடுத்துட்டீங்க. முப்பதாயிரம் சம்பளம் எடுத்தாச்சா?
ஆமாம், எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஓகே, அப்ப மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானே தம்பி?
லாபம் இருக்குது. அது ரிட்டன் விற்கும் போது மட்டும் நம்மளால விற்க முடிய மாட்டேங்குது. இடைத்தரகர் இல்லாமல் நம்மளால முடிய மாட்டேங்குது.
உங்களுக்குன்னு ஒரு தரார உருவாக்கிருக்கீங்க யாராவது?
இல்ல தரகர் இல்லாம கஷ்டம் தானே?
தரகர் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆ மாடு மூணாவது ஈத்து மாடு.
கஷ்டம் தான். மாடு ஆ பால் எவ்வளவு இருக்கும்?
காலங்கன்று இருக்கு. ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் பால் இருக்குது.
கண்ணுக்குட்டி என்ன ரகம் மாடு இது?
கண்ணுக்குட்டி காலங்கன் மாடு.
என்ன ரகம்?
இது ketchup.
Ketchup cross.
ஆ ketchup cross.
மேய்ச்சலுக்கு நீங்க எப்படி வளர்த்தீங்க இதை? மேய்ச்சல்
காட்டு மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்கும்.
கெச்சப் கிராஸ் காட்டு மேய்ச்சலுக்கு எப்படி இருந்துச்சு?
அதுவால நல்லா மேயும்.
நான் வெயிலுக்கெல்லாம் ஒண்ணும் செய்யாது.
வெயிலுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது பாட்டுக்கு மேயும்.
சரி, எவ்வளோனா கொடுக்கலாம் கடைசியா வாய்ப்பு?
முப்பத்தி ஆறு ரூபானா கொடுத்துடலாண்ணே.
முப்பத்தாறு.
ஆ ஆறு அஞ்சு பதினோரு லிட்டர் இருக்குண்ணே.
பால் எவ்வளவு சொன்னீங்க? பத்தை தாண்டுமா?
ஆ பத்தை தாண்டுண்ணே, நம்பி வாங்கலாண்ணே.
நம்பி வாங்கலாமா? சரி, உங்க நம்பர் ஏதாவது சொல்லலாமா?
ஆ சொல்லலாண்ணே.
ஆ சொல்லுங்க.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு அறுபத்தி ஏழு தொண்ணூறு இருபத்தொம்போது.
ஓகே, சங்கரன்கோவில் விவசாயி, அரியநாயகபுரம்.
சங்கரன்கோவில் தாலுகா. ஆமாம்.
ஏன் கிர்ரு கிராஸ் வாங்குறீங்க? என்ன ஸ்பெஷல்?
இது நல்லா வளர்க்க நல்லா பெசல்ட்டு பால் கறக்கும்.
ஆ
வளர்ப்புக்கு ஏற்ற மாடு.
எத்தனை லிட்டர் பால் இருக்கும் இதுல?
இது அஞ்சு நாள் ஒன்பது சொல்லியிருக்கான்.
உங்க கணிப்பு?
எங்களுக்கு ஒரு ஏழு எட்டு பால் இருக்கும்.
நாலு மூணு.
ஆமாம்,
எத்தனாவது ஈத்து என்னாச்சு?
இது ஒரு ரெண்டாயிரத்து போவோம்.
மேய்ச்சலுக்குலாம் எப்படி இருக்கும்?
நல்லா மேய்ச்சலுக்கு போவோம், மேய்ச்சலுக்கு போவோம், வீட்லேயும் வளர்க்கலாம்.
இதுக்கு முன்னாடி இப்படி கிர்ரு கிராஸ் வளர்த்துருக்கீங்களா?
இருக்கு என்கிட்ட.
அதனால இதை நம்பி வாங்குறீங்க. இந்த பால் எப்படி டிகிரி அடிக்குமா?
ஆ அடிக்கும், நல்லா இருக்கும்.
அடிக்கும், ஜம்முன்னு இருக்கும்.
பால் திக்னஸ் இருக்கும்.
ஓகே, இப்ப சென மாடா வெத்து மாடா இது?
இது கைக்கறவை.
கை கறவை.
கண்ணுட்டி மா கண்ணுட்டிலாம் மாடு சென்னை இருக்கு.
ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி அப்படி வாங்குறதா லாபம்னு சொல்லுவாங்க.
இது கண்ணுட்டி வச்சுட்டாங்க, மாடு சென்னை இருக்கு.
அப்படியா? கண்ணுட்டி இருந்துச்சோ?
கண்ணுட்டி இருக்கு, வித்துட்டாங்க அவங்க. சென்னை இருக்கு.
புரியுது.
இது முப்பத்தஞ்சாயிரம் சொன்னா முப்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
ஆ சரி, ஓகே. அந்த மாடு என்னாச்சு? அது என்ன ரகம்? இந்த லைட்டா ஆ இரு பிறவி.
அது சிந்து கிராசு இரு பிறவி. அது
இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
நாலு மணி ஏழு எட்டு பால் இருக்கு.
ஏழு இருக்கும்.
ஆமா,
இதெல்லாம் எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்லையா பண்ண வளர்ப்புலையா?
மேய்ச்சல் இருக்கு. எங்கிட்ட இடமும் இருக்கு, பாக்காக்கு எல்லாமே இருக்கு.
இருக்கு. எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
எங்கிட்ட பத்து மாடு கிடக்கு.
எப்படி மாடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா?
லாபம் நல்லா பார்த்தா லாபம் தான். சொந்த பண்ணதுக்கு நல்லா பார்த்தா லாபம் தான்.
ஒரு நம்ம இறங்கி பார்க்கணும்.
ஆமா, சும்மா நம்ம போட்டு போட்டு போனோம்னா அது அப்படிதான் இருக்கும்.
ஒரு பத்து மாடு வளர்த்தா எவ்வளவு எப்படி எவ்வளவு ஒரு மாசம் வருமானம் எப்படி கிடைக்கும் அண்ணாச்சி?
அது பத்து இருபது ரூபா முப்பது ரூபா கிடைக்கும்.
முப்பது ரூபா கிடைக்கும், கூலி கிடைக்கும், சம்பளம் இருக்குது.
கூலி கிடைக்கும். நல்லா பார்த்தா கிடைக்கும்.
சரி, ஒரு லிட்டர் பால் எவ்வளவுன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க உங்க ஊர்ல?
எங்களுக்கு முப்பத்தஞ்சு
முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சுனா கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. நாற்பதுக்கு கீழே கஷ்டங்காங்களே.
நாற்பது விக்கி கண்டு கண்டு விக்கி.
இதுல எது எந்த மாட்டு பால் நல்லா திக்கா இருக்கும்? இதுவா இதுவா?
திரு திரு.
கிர்ரு தான் திக்கா இருக்கும். கிர்ரு தான் வாண்டட். ஒரு மாடு ஒரு கண்ணுட்டி எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
ஆமா, முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தெட்டாயிரம் வாங்கியிருக்கு.
ஆ இருபத்தி எட்டு. மதிப்பு சரிதானா?
நல்ல மதிப்பு தான். அது முப்பத்தஞ்சு சொல்லி முப்பது வாங்கியிருக்கு.
மேல புத்தனேரி.
பிரச்சனை.
என்ன காரணம் நினைச்சு மாடு கண்ணுக்குட்டி அப்படி வாங்கியிருக்கீங்க?
பால் மாடு கண்டிப்பாக குடிக்கணும். கண்ணமா பால் கண்டு தான் மாடு கொடுப்போம்.
கண்ணுட்டியை செக் பண்ணீங்களா?
ஆமாம், எல்லாம் ஆசை
ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதோட கண்ணுட்டி தான்.
எல்லாம்
எப்படி செக் பண்ணணும்? கண்ணுட்டியை செக் பண்ணணும்.
கண்டி குடிக்க விட மாடு இப்படி விட்டு குடிக்க விட மாடு கொடுக்கலாம். முப்பத்தி மூணு ரூபா சொன்னாங்க,
ஆ கடைசியில் முடிஞ்ச விலை முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்.
இது எவ்வளோ அண்ணாச்சி பால்?
பால் ஒரு மூணு மூணு ஆறு இருக்கும்.
அவ்வளோதான் இருக்குமா? வியாபாரி எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க சொல்லுவாங்க அது இருக்கணும்ல.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
நாங்கள் விவசாயி.
விவசாயி. எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டுக்கு ஒரு மாடு தான் கிடக்கு. மாடு ரெண்டு மாடு கிடக்கு, ஒரு மாடை கொடுத்து பால் இல்லாமல் ஒரு மாடு தான்.
ஏன் அதுக்கு பால் இல்லாம போச்சு? என்ன காரணம்?
அது அவ்வளோதான்.
ஆ, வயசாயிட்டோம்.
வயசாகல பால் வச்சுட்டு.
இது என்ன ரகம் அண்ணாச்சி?
இது சிந்து மாடு தான்.
சிந்து மாடு. மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
அந்த அவ்வளோதான் இந்த மாடு வைப்போம்.
நம்ம ஊர் வெயிலுக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் இருக்காது. ஓகே. எத்தனாவது ஈத்து இருக்கும் இது?
மூணாயிரத்து
மூணாவது ஈத்து. ஒரு நாலஞ்சு ஈத்து வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ம். சரி, இந்த மாடு வாங்க பட்சத்தில் என்னெல்லாம் பார்த்தீங்க? செக் பண்ணணும்னு சொல்லுவாங்களா?
துளி சுண்டு எல்லாம் பார்க்கணும். துளி பார்க்கணும், கண்ணை பார்க்கணும்.
கண்ணு எப்படி இருக்கணும்?
கண்ணு கண்ணை கண்ணு தெரியாமல் இருக்கக்கூடாதுல, அதெல்லாம் பார்க்கணும்.
ஓ, அதையும் பார்க்கணுமா? ம். இந்த மடுக்கட்டு எப்படி செக் பண்ணணும்? அதை ஒரு சொல்லி விடுங்க பார்ப்போம்.
மா மாடு கடை கெட்டுருக்கலாம்.
ஆ
சில மாடு இப்படி குத்திக்கிட்டு இருப்பது அப்படி கூடாது. மணி மணி ஒன்று போல இருக்கணும்.
ஓகே. ஆ நாலு காம்பை செக் பண்ணீங்களா?
சில
தம்பி எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கம்மா?
வண்ணாரப்பேட்டை.
வண்ணார்பேட்டை. வண்ணார்பேட்டை சிட்டிங்களா?
ஆமாம், ஆத்தோ ஆத்தோரத்துலாம் வீடு, ஆத்தோரமாக தான் இருக்கு.
திருநெல்வேலி சார் கொஞ்சம் ஓரமா இருக்கும். ஆ சரி. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி எப்படி வளர்க்கலாம்னு ஐடியா?
ஆமாம்,
வீட்டிலே போட்டா வெளியே மேய்ச்சலுக்கா?
இது ஆத்தோர ஆத்தோரத்தில் அவுத்து விட்டு மேய்ச்சிட்டு நைட் ஆனால் கட்டி போட அப்படிதான்.
மாடு புதுசா வளர்க்கீங்களா? ஏற்கனவே மாடெல்லாம் சிட்டில ஆயிரம் தொழில் இருக்கா, கம்ப்யூட்டர் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு.
புதுசாக தான் வளர்க்கும். இதெல்லாம் எனக்கு ஒரு ஆசை.
மாடு வளர்ப்புல ஆசை. ஏன் ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி அப்படி வாங்குவீங்கம்மா?
எனக்கு மாடு கண்ணுமா வாங்கணும் ஆசை.
ஆசையா இருந்து. என்ன ரக மாடு இது?
சிந்து மாடு நாற்பது ரூபா சொன்னாங்க.
ஆ
முப்பத்தி ரெண்டு ரெண்டு.
முப்பத்தி முப்பத்தி ரெண்டு.
ஆ
யார் நீங்களே வாங்கிட்டீங்களா? தரகர் யாராச்சும்?
அண்ணன்.
அண்ணன் வாங்கிட்டு தான். சிவந்திப்பட்டி.
ஆமா,
இது என்ன ரக மாடானது வித்தியாசமா இருக்கா?
திரு திரு
கிர்ரு கிர்ரு கிராஸ்.
ஆ பாஞ்சு கிடக்குமாங்க.
இதுல பால் எவ்வளவு இருக்கும்?
பதினஞ்சு
இருக்குமா அண்ணாச்சி? பதினஞ்சு நம்பிதான் வாங்கியிருக்கீங்க.
ஐம்பத்தஞ்சு சொன்னாங்க, நாற்பத்தஞ்சு வாங்கியிருக்கு.
ஆ நாற்பத்தி அஞ்சு.
ஆமாம்,
இல்ல வேற ஹெச்எப் வாங்கலாம், ஜெர்சி வாங்கலாம்.
நாங்கெல்லாம் அந்த ஏன் பிடிக்கல, இதான் பிடிச்சிருக்கு. இதுக்கு இதுக்கு முன்னால் வாங்கி கறந்து பார்த்துருக்கோம்.